அட சண்டாளிங்களா, ரெண்டு பேரும் முருங்கை மரத்துல பேய் ஏறின மாதிரி கோச்சிட்டு இருக்கியலே. அம்மையும் மவளும் வடக்கைக்கும் தெற்கைக்கும் இப்படி உட்கார்ந்தா வீடு விளங்குமா? இன்னில இருந்து அவ என் பொண்ணே கிடையாது சம்மந்தி. நீயே இந்த அளவுக்கு சொல்லும் போது நானும் சொல்லுவேன் ஆண்டி, இன்னில இருந்து அவங்க என் அம்மாவே கிடையாது. அட கும்மால, உங்க சண்டையில என் மண்டைய போட்டு உருட்டுறியல. ஏன் பொண்ணு தாய் இப்படி பண்ற வீமுக்குன்னு கொஞ்சம் இறங்கலாம்ல. உன் பொண்ணு ஆசைப்பட்டுட்டா கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம்ல. அப்படி சொல்லுங்க ஆண்டி. காலமெல்லாம் இது கூட குப்பை கொட்ட போறேன். எனக்கு பிடிச்ச வாழ்க்கைய வாழ்ந்தா தானே ஆண்டி எனக்கு பிடிக்கும். ஆஹ் சொல்றால, கொஞ்சம் இறங்குமா. இங்க பாருங்க சம்பந்தி, நான் ஒரு நல்ல பையனுக்கு கொடுக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். அவனும் நல்ல பையன் தான். உன்கிட்ட சொல்லல, போதும் நிறுத்து. நானும் தான் உன்கிட்ட சொல்லல, அவங்க கிட்ட தான் சொல்லிட்டு இருந்தேன். இல்ல நீ என்கிட்ட தான் சொன்ன. அவங்க கிட்ட தான் சொல்லிட்டு இருந்தேன். உனக்கு தெரியுமா நான் உன்கிட்ட சொன்னேன், நான் சம்பந்தி கிட்ட தான் பேசுறேன்.
நானும் உன்கிட்ட சொல்லல, நானும் அவங்க கிட்ட
சொல்றேன். தெரிஞ்சுதான் சொல்றேன்.
அவனை பத்தி உனக்கு.
தெரியுமா மக்கா?
ரொம்ப பேசாதடி.
நீதாம்மா ரொம்ப பேசுற.
என்னமா அழுவுற?
அங்க நடக்கிற கூத்த பார்க்காம இங்க துணி மடிச்சிட்டு இருக்கிறியா?
இது என்னம்மா புதுசா? நீயாவது இன்னைக்குதான் பாக்குற. நான் நித்த நித்த அந்த ஃபைட்டை பார்த்து பார்த்து ஒரு கட்டத்துல அழுதே போயிட்டேன்.
இங்க பாரு மக்கா, எனக்கு பயமா இருக்கு. அந்த சண்டாளிங்க ரெண்டு பேரும் அப்படிதான் சண்டை போட்டுக்கிறாளுங்க.
நான் விடுமா போட்டுக்கிட்டோம். நான் நடுவுல போனேன்னு வையி என் தலையை போட்டு உருட்டிடுவாங்க.
என்னடி மக்கா சொல்ற?
ஆமாமா, ஒரு தடவை இப்படிதான் ஒரு சண்டை வந்தது. என்ன நடந்ததுன்னு கேளு. ஒரு நாள் பிளாஷ்பேக்.
என்னடி சொன்ன? நீ என்ன சொன்ன?
ஆத்தி என்ன மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க. இப்ப மட்டும் நம்ம இதை நிறுத்தல யாரு பொழைப்பா யாரு வாழுவானே தெரியாது போல. அத்தை ஐயோ நிறுத்துங்களேன், ஏன் ரெண்டு பேரும் அப்படி அடிச்சுக்கிறீங்க? அத்தை விடுங்க விடுங்க.
போ மருமகளே, இன்னைக்கு அவளுக்கு இருக்கு.
அடி பாவி, என்ன அடிச்சிட்டியே?
இங்க வராதீங்க, வந்தா உங்க மேலதான் வீடு.
ஐயோ நிறுத்துங்க. ஐயோ லட்சம், நான் சொல்றது கேளு.
விடுங்க அண்ணி.
ஐயோ அத்தை, நான் சொல்றது நீங்க அது கேளுங்க. அவதான் பண்ணிட்டால விட்டுருங்க.
அவ என்ன சொன்னா தெரியுமா மருமகளே? எப்படி விட முடியும்?
அந்தவா. ஐயோ என்ன அடிக்கிறீங்க ரெண்டு சேர்ந்து?
நான் ஒரு மருமகளே.
ஐயா பாவி, why blood same blood. உங்களை காப்பாத்த வந்த பாவத்துக்கு ஏன் மண்டையை உடைச்சிட்டீங்க. அப்பிச்சு ஓடிடணும். ஆளை விடுங்கப்பா. இப்போ தெரியுதா நான் ஏன் தலையிடுறது இல்லைன்னு? அதான் அதுல இருந்து அதுங்க பக்கமே போடுறது இல்ல.
அந்த சண்டாளிங்க உன்னை இவ்ளோ செஞ்சிருக்காளுங்களா?
ஆமா,
ஏன் என்கிட்ட சொல்லல?
ஏதாவது ஒண்ணு ரெண்டுன்னா சொல்லலாம். இங்க நித்தமா போராட்டம் தான். எதை வந்து சொல்ல
அப்போனா இதை எப்படிதான் நிறுத்த? இதுக்கு ஒரு வழியே இல்லையா?
யார் சொன்னா இருக்கு?
என்ன அது?
இதுங்க என்னதான் அடிச்சு புடிச்சு உசுரையா போற அளவுக்கு அடிச்சுக்கிட்டாலும் தின்னி முட்டைங்களுக்கு தின் பண்டத்தை ஏதாவது போய் நீட்டேன் பானம் கட்ட மாதிரி ரெண்டுமே சாப்பிட வந்துரும்.
அது தெரிஞ்ச கதை தானே. அப்ப சரி, நான் போய் கடைக்கு போய் பிரியாணி வாங்கிட்டு வந்துடுறேன்.
நீ ஏமா போற? அவருக்கு நான் போன் போட சொல்றேன்.
அப்போ சொல்லு, எனக்கும் பசிக்கும்ல.
எனக்கும் பசிக்கும்ல.
என்னங்க சோகமா இருக்கீங்க?
இல்லடி, நம்ம மவனுக்கு ஒரு பொண்ணை புடிச்சிருந்ததுல, அவங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே, அதான் கவலையா இருக்கு.
ஆமா. அந்த சண்டாளிக்கா முகத்தை இப்படி தூக்கி வச்சுட்டு இருக்கிய.
ஆமால,
நம்ம என்ன செய்யறது, கேட்டு பார்த்தாச்சு. தாளம் மூஞ்சம் நல்லா போச்சுன்னு விடாம உட்கார்ந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கிய.
வேற என்ன செய்ய, நம்ம பையனுக்கு புடிச்சிருச்சுன்றான். கெட்டுனா அவ்வளவுதான் கெட்டுவேன் அப்பான்றான்.
ஐயா, உலகத்துல அந்த மூஞ்சி தான் கிடைக்குமா? வேற கிடைக்கவே கிடைக்காதா?
போதும் நிறுத்துமா.
அவளை விட்டா எனக்கு நிறையவே கிடைக்கும், ஆனா அவ தான் வேணும்.
பாருடா, அம்மா சொல்றத கேட்டுக்கோடா கண்ணு. அந்த பொண்ணை பார்த்தாலே ராங்கி மாதிரி இருக்கா. நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வருவாளானே தெரியல. எதுக்கு கடவுளே தட்ட வைக்கிறாருன்னா நல்லதுன்னு எடுத்துக்கோ.
ஐயோ ஐயோ, கை வலிக்குதுடி.
நான் சொன்ன நான் விடுவேனா உன்னைய? மாட்டேன்டா.
ஐயோ தெய்வமே, மன்னிச்சிடு.
மன்னிப்பு ஒரு கேடு. அத்தையாவதும் சொத்தையாவதும் இனிவா குடிப்ப.
லைட்டா.
எது லைட்டா? குடிக்க மாட்டேன்னு சொல்லுவேன்னு பார்த்தா லைட்டா குடிப்பியா? இப்போ நானும் உன்னை லைட்டா அடிச்சுக்கிறேன். தோ
அத்தை மாமா, அப்பா மாமா தப்பா கூப்பிடுறாரு.
ஐயோ, கோடிக்கிட்ட மாட்டிக்கிட்டியா மருமகன் பாடா பாடுறாருங்க.
அத்தை வாடி போய் என்னன்னு பாரு. அத்தை மாமா,
அத்தை மாமனு கத்தியா கூப்பிடுற.
ஏ வலிக்குது, நீ நிறுத்துடி. அத்தை மாமா பாரு அடிக்கிறான்.
ஐயோ பாவம்.
ஏய் கோட்டி, என்னத்துக்குடி மாப்பிளைய போட்டு அடிக்கிற? மாப்பிள்ளை என்ன செஞ்சாருன்னா அவர்கிட்ட கேளு.
முடிச்சுட்டா அத்தை, அதுக்கு இப்படி போட்டு மிதிக்கிறான்.
அதோ தெரியாம பண்ணிட்டாரு. ஒரு தடவை ரெண்டு தடவைனா பரவாயில்லையே, சுத்தமா இதே ரோதனையா, அதான் போட்டு மிதிச்சேன்.
இங்க என் நிலைமையே பெரும்பாடா இருக்கு. இதுல நீங்க ரெண்டு பேர் வேற காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா?
அது காமெடியா? டேய் மச்சான், நான் அடி வாங்குறது உனக்கு காமெடியா இருக்கா?
சரி விடுல.
ஐயோ எனக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னா நீங்க எல்லாம் அடிச்சு புடிச்சிட்டு இருக்கிறீங்க.
ஏ என்ன வழி, அதான் சொல்லியாச்சுல. என்ன உனக்கு?
அந்த பொண்ணை எப்படியாவது பேசி முடிங்கப்பா.
ஐயா போடா, அந்த மூஞ்சிக்கா
என்ன எல்லாரும் இப்படியே சொல்றீங்க? ஒழுங்கா பேசி முடிங்க.
பேசு பேசுன்றிய, வந்து பேசியாச்சுல. அவ அம்மா என்ன குடுக்க வச்சிருந்தா?
குடுக்கற மாதிரி பண்ணுங்க.
என்ன செய்ய?
ஏழைன்னு தானே குடுக்கல, நம்ம எல்லாம் பணக்காரவங்களா ஆயிட்டா என்ன?
என்னடா மச்சான் சொல்ற?
ஏன் நம்மளால முடியாதான்னா?
அது எப்படிடா பண்ண முடியும்?
அதானே எல்லாத்தையும் நீயே சொன்ன மாதிரி எப்படி பண்ண முடியும்ன்றத நீயே சொல்லிடு.
சொல்லிட்டா போச்சு, முடியும். நம்ம மச்சான் மனசு வச்சா முடியும்.
எந்த மச்சான்?
வேற யாரு? நம்ம மச்சான் ஆட்டோ சங்கர்.
ஆத்தி, நான் தனியா தானே இருக்கேன், இவன் எதுக்கு நம்மளை இழுத்து விடுறான்? ஏய் மச்சான், நீ என்ன சொன்னதெல்லாம் பெருமையா தான்டா இருக்கு. ஆனா என்னால முடியும்னு நீ பத்தியா அது எப்படி சொல்ற?
ஏன் முடியாது? நீ மனசு வச்சா எல்லாம் முடியும். உமாவா சொன்னாங்க பெரியவங்க, மனசு இருந்தால் மார்க்க பந்துன்னு.
ஏய், இந்த ஆளு என்ன செய்வாரு? வீட்லயே ஒண்ணுத்தி கிளிக்க காணோம்.
அடி பாவி, நீ ஏன் பொண்டாட்டியா?
பொண்டாட்டிதான், பொண்டாட்டி இல்லாம வப்பாட்டியா?
ஒரு நிமிஷத்துல அசிங்கப்படுத்தி தேடி. சரி மச்சான், என்னால முடியும்னு சொன்னீங்கல்ல, என்ன முடியும்?
உங்க நெருங்கிய நண்பர் தனராஜ் இருக்கார்ல, அவரு பணக்காரர்.
ஆமா
அதுதான் தெரியுமே, டக்குன்னு மேட்ருக்கு வா.
அவர்கிட்டதான் உதவி நாட போறோம்.
அவனா எப்படி உதவுவான்? அவன் தரையிலே நடக்க மாட்டான், பிளைட்ல பறந்துகிட்டே தான் இருப்பான். அந்த அளவுக்கு அவன் பிஸி.
அவன் உதவி இல்ல, அவன் வீடோ அவன் காசும் அவன் பொருளும் தான். ஏய் என்னடா புலம்புற? அட ஆமாப்பா, நம்ம எல்லாருமே அவன் வீட்டை எடுத்து பணக்காரவங்களா நடிக்கணும். அந்த பொண்ணு தாய் சந்துக்கு போய் சீனை போடணும். பணக்காரனுக்கு தானே கொடுப்பேன்னு கொடுப்பேன்னு சொன்னா அந்த வேஷத்தை நம்ம போடணும். அவளே வந்து நம்ம காலில் விழுந்து பொண்ணு கேட்கற அளவுக்கு வைக்கணும்.
ஆமாப்பா, இந்த ஐடியா நல்லா இருக்கு. தம்பி சொல்றதுதான் சரி.
ஆ
ஆமா ஆமா ஆமா, இதுக்கப்புறம் என்ன பிளான் போட்டாச்சு, சக்சஸ் பண்ண வேண்டியதுதான்.
அதுக்கு முதல்ல தனராஜா பிடிக்கணும்.
ஒடிச்சிட்டா போச்சு.
எனக்கு என்ன பிரியாணி தானே வேணும், வையி வரும்போது வாங்கிட்டு வரேன்.
என்ன ஒரு மனம், என்ன ஒரு மனம். அத்தை பிரியாணி வந்துருத்து, வாங்க வாங்க எல்லாம் சீக்கிரம் வாங்க. அத்தை சாப்பாடு சாப்பிடணும்ல, பிரியாணி வந்திருக்கு அத்தை, லெக் பீஸோட.
சொல்லு மருமகளே. என்ன என்ன அவ்வளவு இலக்காரமா நினைச்சிட்டியா? எனக்கு ஒண்ணும் வேணாம், இந்த வாட்டி சாப்பிட கூடாதுன்னு இருக்கேன்.
லட்சு பிரியாணி வந்திருக்கு.
அண்ணி, நான் ஒண்ணும் பிரியாணிக்கு செத்தவே இல்ல, நானும் அவ்வளவு கோவமா தான் இருக்கேன்.
அப்போனா வேணாமா?
ஒண்ணும் வேணாம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, நான் போய் பிளேட் கொண்டு வரேன்.
ஐயோ பிரியாணி பார்க்கும் போதே நாக்குல எச்சி ஊறுது, இப்படி பண்ணிட்டாளே. நேரமா இதை வாங்கணும், வேணும்னே வெறுப்பேத்துறாளே இந்த சண்டாளி. இவ வேற பாத்திர போறா. இவ்வளவு நாள் மானம் கெட்ட மாதிரி சாப்பிட்டு இருக்கோம், ஆனா இந்த தடவை மட்டும் சாப்பிடவே கூடாது. அப்பதான் இவ அந்த பையனை கெட்ட மாட்டான். பிரியாணி. ஐயோ லெக் பீஸ் தூரத்துல இருந்தாலும் எட்டடி கிட்டக்க வரைக்கும் இழுக்குதே. இந்த நேரம் தான் என் அன்னிக்கறி வேணும்னே பிரியாணிய வாங்கி நடு ஹால்ல வைப்பா. ஐயோ முடியலையே. இது வரைக்கும் வீட்லயே முதல்ல பிரியாணி வாங்கினா ஃபர்ஸ்ட் போய் உட்கார்றதே நான் தானே. நாக்கு அடக்க ரொம்ப கஷ்டமா இருக்கே. இருந்தாலும் இதே போல இருக்கணும், அப்போதான் அம்மா அவனை கெட்ட ஒத்துப்பா. வீம்ப பாரு கிழவிக்கு. ஐயோ லெக் பீஸ்.
என்னம்மா பாத்தியா, நான் போட்ட பிரியாணி பிளான் ஒர்க் அவுட் ஆயிட்டு.
ஆமாடி, ரெண்டுங்களும் பிரியாணியை பார்த்து மாறி மாறி புலம்பிட்டு இருக்குது.
என்னத்த புலம்புதுவான்னு நான் சொல்றேன் கேளு. ஐயோ தெரியாம சண்டை போட்டுட்டோமே, இந்த பிரியாணியை தின்ன முடியலையே, கை கேட்டினது வாய் கேட்டலையேன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறோம்.
நல்ல வியானம், எனக்கும் பசிக்குதடி.
வா, அதுங்களுக்கு கோபம் குறையறதுக்குள்ள நம்ம போய் ரெண்டுத்தையும் சாப்பிடுவோம். நம்ம இந்த மாதிரி செஞ்சாதான் இதுங்களுடைய வரட்டு கௌரவம் இன்னியோட ஒளியும். ஆமா போவோம். ஆஹா இதுல ஒரு லெக் பீஸ். ஏமா அப்படியே அங்க தந்தூரி சிக்கன் வாங்கி வச்சிருக்கேன், கொண்டு வந்துரு.
தந்தூரியா? ஐயோ ஐயோ, நானே தெரியாம வந்து சிக்கிக்கிட்டேன் போல.
ஏமா என்னம்மா பதில் இல்ல?
வந்துட்டேன் வந்துட்டேன், கொண்டு வரேன்டி மக்கா.
நம்ம சாப்பிடுவோம். அத்தை லட்சு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
இந்தாடி மக்கா, வா லட்சு, வா லட்சு, சாப்பிடுவோம். ஒண்ணும் வேணாம். ருசியா இருக்குடி மக்கா.
நீ சாப்பிடு, நான் இன்னும் சாப்பிடல, இனிதான் சாப்பிடணும்.
ஆண்டி உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அன்னிக்கு என் மேல ரொம்ப உசுறு. நான் சாப்பிடலன்னா அண்ணியும் சாப்பிட மாட்டாங்க.
அட கொக்கமக்கா அப்படின்னு யாரடி சொன்னா?
நான் சாப்பிடல, உன்னை மட்டும் சாப்பிட விட்டுருவேனா? அண்ணி சாப்பிடாதீங்க அண்ணி. ஆமா மருமவளே.
நான் சொன்னேன் அப்படின்னு எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போறேன், தயவு செஞ்சு வந்துருங்க.
ஆஹா லெக் பீஸ் என்ன ருசி. ம் ஆண்டி கம்முன்னு சாப்பிட மாட்டீங்களா?
அம்மா ஃபுல்லா நமக்கு தான்மா, சாப்பிடு
அப்படி சொல்லாதடி மக்கா, அவங்களுக்கும் கொஞ்சம் வை, பொறுத்து வந்து சாப்பிடுவாங்க. அடி பாவி ஆண்டியே, உனக்காச்சும் மனசு இருக்கே. அட செத்த மருமவளே, நீ எங்களை விட்டு தின்ன பாக்குற, உன் அம்மாக்கு போய் மனசு இருக்கு. எப்படியோ இது போதும் நமக்குன்னு வச்சிருவாங்க, பொறுத்தாவது சாப்பிட்டுக்கலாம்.
அப்படிங்கிற.
ஆமா
சரி அப்ப நம்ம சாப்பிட்டு பாப்போம்.
பொண்ணு தாய், எம்மாடி பொண்ணு தாய், என்ன ஒரு வாய் வந்து சாப்பிடுமா? ஒண்ணும் வேணாம் சமந்தி.
A few moments later.
என்ன அடி மக்கா இது?
நான் தான் சொன்னேன்ல,
அம்மைய மௌனம் அம்பிட்டு வாசமா பேசினாலுவோ, எனக்கெல்லாம் ஒண்ணும் வேணான்னு.
ஊரை காயப்பட்டாலோ வைத்த காயப்பட முடியுமா? அதான் அம்புட்டு பசியில கொதறிட்டாங்க.
அம்மாடி பொண்ணு தாய் சொல்லுங்க சம்பந்தி. ஆனம் கெட்டதுங்களா? அம்மைய மௌனம் அம்பிட்டு ரோசமா பேசுனீங்க. ஐயோ இவ வேற
என்னம்மா சின்ன ரோசம் வீராப்புலாம்.
காத்துல பறந்துட்டு அண்ணி பசிச்சிச்சு அண்ணி, அதான் அண்ணி சாப்பிட்டுட்டேன். எனக்கும் பசிக்கும்ல. பசிக்கும்னா உங்களை யார் சாப்பிட வேணாம்னு சொன்னா? நாங்க சொன்னோமா? மானரசம் இருந்தா தானே மானம் கெட்டதுங்களா? அங்க ஒரு பருக்க சோறு கூட மிஞ்சல, முடிச்சு வலிச்சு வச்சிருக்கீங்க. இதுக்கு எதுக்கும்ல வெளியே ஜொலியமா தெரியணும்.
ஆட
பா, என்ன மாதிரி ஒரு ஆட்டம்.
வாங்க சார்.
ஹலோ யாருப்பா? ஹலோ தனராஜா, கேக்குதா? ஹலோ யாருப்பா? கேக்கலையே. ஹலோ நான் தாங்க ஐயா ஆட்டோ சங்கர். யாரு? யாருப்பா? சரியா விளங்கல.
என்னடா மச்சான் இப்படி பண்றாரு?
இந்த ஆளுக்கு காது உழுவ மாட்டேங்குதுடா. இப்போ பாரு, இப்போ நல்லாவே விழும் பாரு. ஹலோ சார், உங்ககிட்ட கவிதா பேசணுமா? எந்த கவிதா? பழனி கவிதாவா இல்ல குண்டூர் கவிதாவா? ஆ, ஆவி கவிதா. இத நல்லா கேளு, அத விட்டுடு.
எப்பா நீ யாருன்றதே தெரியலையே.
யோ, இப்ப நீ எங்கயா இருக்க?
ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறேன்.
யாரு நீ ஃபங்க்ஷன்ல இருக்கியா? இத நான் நம்பணுமா? நீ ஃபங்க்ஷன்ல இருக்கியா இல்ல பப்ல இருக்கியா?
ஐயோ கடவுளே, நான் எங்க இருந்தாலும் அந்த காளி பையன் கரெக்டா சொல்லிடுறானே. சொல்லுடா, என்னடா வேணும்?
யோ, நீ பப்ல தானையா இருக்க?
இல்ல ஆமா, இல்ல ஆமா.
ஓ ராமா, ஆமாவா இல்லையாயா? சரி, அப்போ நீ இல்லனா உன் பொண்டாட்டிக்கு நான் போன் போட்டு சொல்றேன், வீடியோ கால் போட்டு காட்டு.
சொல்லுடா, உனக்கு என்னதான்டா வேணும்? எந்த உதவினாலும் பண்றேன். அதுக்கு தானே என்ன சாவடிக்கிற சுத்தி சுத்தி வந்து.
ஆ, அப்படி வா வலிக்கு. சரி சரி, பிரச்சனை இல்ல, அங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வா. உன் வீட்டுக்கு முன்னாடி தான் நிக்கிறோம் நானும் என் மச்சனும். சீக்கிரம் வா. யோ, ரொம்ப சீக்கிரமா வந்துறியா? உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும். சீக்கிரம் என்ன, இப்பவே வரேன். வரலன்னா விட்டுறவா போற, வர வையி போறேன்.
அப்படி என்னதான்டா சொல்றான் அந்த ஆளு?
ஏய் கவலைய விடு, இனி நம்ம ஆட்டம் தான். சீடா மாப்ள வா, அது வரைக்க பக்கத்துல ஒரு டீ அடிப்போம்.
கொஞ்ச நேரம் கூட உன் வாய காலியா விட மாட்டியே.
அதுதானே நம்மளுடைய ஹாபி.
என்ன மண்ணாங்கட்டிய ஹாபியோ. போவோம்.
தலைவா, ரெண்டு ட்ரீ ஸ்ட்ராங்கா போடு.
அது ட்ரீ இல்லையா, டீ. போட்டுட்டா போச்சு.
வா மச்சான் உட்காருவோம். அந்த வீணா போனவன் வர்ற வரைக்கும் ஒரு டீய போட்டாதான் அடுத்து என்ன பண்ணலாம்னு ஒரு யோசனை வரும்.
ம்.
ஆ.
வாங்கடா மச்சானுங்களா, எப்படிலா இருக்க சங்கரே?
எல்லாம் இருக்கேன் ஐயா.
இவர் யாரு?
என் மச்சன சகல.
ஓ, என்ன விஷயம்ப்பா?
அதாவது இவன் ஒரு பொண்ணை விரும்புறான் ஐயா.
ஆ, அதுக்கு நான் என்ன செய்யணும்? பணம் ஏதாவது வேணுமா?
இல்ல இல்ல, பணம்லாம் இல்லைங்க ஐயா. இவன் லவ் பண்ற அந்த பொண்ணு வீட்டுல அவங்க அம்மா ஸ்டேட்டஸ் பாக்குறாங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் விருப்பம். இவன் அவன் தான் வேணும்ன்றான். அதான் முடிக்கலாம்னு பார்த்தா இவன் குப்பத்துல இருக்கான். கொஞ்ச நாளைக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் இந்த வீடு இதெல்லாம் தேவைப்படுதுங்க ஐயா.
ஆ புரியுது புரியுது, நீ என்ன சொல்ல வரேன்னு கிளியரா புரியுது. தாராளமா எடுத்துக்கோ. எனக்கு என்ன ஒரு வீடா நாலு வீடு இருக்கு, தாராளமா வச்சுக்கோ. ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
அப்படியே உங்க கார் இருக்குல்ல?
ஆமா,
அதையும் கொஞ்சம் ஐயோடா, இதுல என்னப்பா தம்பி, ஆட்டோ சங்கருக்காக நான் என்ன வேணா செய்வேன்.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ. ஐயோடா, ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. ஏய்யா உங்களுக்கு இவர் மேல அவ்வளோ ஒரு பிரியம்?
எவ்வளவு தங்கமான பையன், என் உயிரையே அவன் தானே காப்பாத்தினான்.
ஓ
ஒரு தடவை நான் தண்ணி அடிச்சுட்டு பார்ல இருந்து வரும்போது நேரா போய் மோதிக்கிட்டேன். இவன் ஆட்டோல தான் என்னை உடனே கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ண. அப்பதான் என் உயிர் பொழைச்சது. இவன் மட்டும் கடவுள் போல அங்க வரல அன்னைக்கு இப்ப நான் இங்க உட்கார்ந்துருக்க மாட்டேன்.
போதுங்க ஐயா, கொஞ்சம் ஓவரா புகழ்ந்துட்டீங்கன்னு வைங்களேன், என் மச்சான் மேல பறந்தே போயிடுவாரு.
அவனை வந்தவொடனே புரிஞ்சுக்கிட்டியே. ஆமா ஆமா அவன் அப்படிதான்.
அட கும்மால, சம்பவம் நடந்த நேரம் எத்தனை மணி?
ஒரு நாலு மணி இருக்கும்.
நல்ல வேலை அந்த கடவுள் புண்ணியத்துல நீங்க தப்பிச்சிட்டீங்க. ஆறு மணிக்கு மேல ஆக்சிடென்ட் ஆகல. அப்படி ஆயிருந்தா இவர் மட்டும் ஆகி நீ போயிருந்திருப்பீங்க.
ஆமா ஆமா, அவனை பத்தி எனக்கும் தெரியும் தான். அடட, நீங்க என்னப்பா சங்கதி சாக்கள் என்ன பத்தி கும்மி அடிக்கிறீங்க? சரி ரைட்டு, அவங்க தானே மேட்ரு, பண்ணுப்பா.
சரிங்க ஐயா, இப்ப நாங்க வரோம்.
ம்.
பொண்ணுத்தாய், அடடா வா ஜில்லு. ஆண்டி என்ன வேர்க்கடல மரமே கொண்டு வந்துட்டீங்க? ஆமால, உங்களுக்கு தான். ஏது பக்கத்துல கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தாவோ எனக்கு கொஞ்சம் தந்தாங்க, அதுல இருந்து நான் உனக்கு தரேன். இது யாரு, சம்மந்தி தானே? ஆமால. ஏலே ஜில்லு எப்படி இருக்க? இருக்கேன். உன் மருமக எப்படி இருக்கா? அவளுக்கு என்ன, நல்லாதான் இருக்கா. இங்க இருக்குதா இல்ல அவ அம்மா வீட்டுல இருக்குதா? அவ அம்மா காரி வீட்லயே குடி புகுந்துட்டா. தன்னன் தனியா இருக்கேன். அத்தை சாப்பிட்டாளா செத்துட்டாளா எப்படி இருக்கேன்னு ஒரு போனும் இல்ல ஒரு மண்ணும் இல்ல. போனா இங்க வர வேண்டியதானே, ஏன் அங்கேயே இருக்கிற? அவ வருவா வருவான்னு காத்திருக்கேன், பார்த்தா ஒரு வேலை சொன்னேன்னு ஓடி போனவ தான், அவ வரவே இல்ல. சரி இந்தாங்க, இத உரிச்சி சாப்பிடுங்க வேக வச்சு. இது உடலுக்கு நல்ல சத்தும்ல. சரி உனக்கு இருக்கல? இருக்கு இருக்கு, எனக்கு வைக்காமலே கொண்டு வருவேன். என்ன எல்லாம் சாப்பிட்டாச்சா? ம் சாப்பிட்டுட்டோம். என்ன சாப்பிட்டீங்க? பிரியாணி. என்னம்ல அழுவுற? நீ ஆத இங்க பிரியாணி சாப்பிட்ட, நாங்க செத்த சோறு பழைய சோறை சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஐயோ பாவம் ஜில்லக்காவோட நிலைமை. சரி கவலைப்படாத, ஈவினிங் போய் ஒரு பிரியாணி அடிச்சிரு.
அட ஜில்லக்கா, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா?
ஏம்ல என்ன ஆச்சு? வா பெரிய பொண்ணு, எப்படி இருக்க?
எப்ப வந்தாலும் கையில ஏதாவது கொண்டு வந்துடுறியாக்கா?
மருமவளே அதுதான் என்னோட ஜில்லு. எந்த சாப்பிட்டாலும் என்ன விட்டுட்டு அவ சாப்பிட மாட்டா.
அப்படியா?
ஆமா அப்படியேதான். அவளை என்னைக்கு நான் விட்டுட்டு சாப்பிட்டேன்?
நம்ப முடியலையே. அப்போனா நான் அன்னைக்கு பார்த்தது கனவா?
எதை பார்த்த?
பிளாஷ்பேக்.
நம் நம் நம்
என்னது இது? ஏக்கா உஜில்லக்கா ஏக்கா
நம் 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 நம்.
ஆத்தி கூப்பிடுறது கூட காதுல விழாத அளவுக்கு வாய்க்கு கைக்கு சண்டை. என்னக்கா நான் சொல்றது கரெக்ட் தானே?
அட சண்டாளி, தெருவுல சிசிடிவி கேமரா இல்லனாலும் கரெக்டா சொல்றீங்க. என்ன ஜில்லு இது, இப்பதான் பெருமையா சொன்ன, ஆனா என்ன விட்டுட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணிருக்கியா? பாட்டி, எனக்கும் வாய் இருக்கு வயிறு இருக்குல்ல, எனக்கும் கேட்காதா பொண்ணு தாய். ஆனா அத கூட விடாம நோட் பண்ணி வச்சிருக்கிறா பாரு உன் மருமகக்காரி, அவளை சொல்லணும். நீ மட்டும் என்ன, என்ன விட்டு இன்னைக்கு பிரியாணி எல்லாம் சாப்பிட்டல, எனக்கும் பசிக்கும்ல. ம் சரி விடு பொண்ணு தாய். அட பெரிய பொண்ணு உனக்கு இருக்கு, நீங்க மாட்டாமலையா போவ? <laughs> இப்ப வைக்கிறேன் பாரு ஆப்பு. என்ன பெரிய பொண்ணு, கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் கிட்ட ஆக போகுது, இப்படியே இருந்தா எப்படி? நல்ல செய்தி எதுவும் இல்லையே. எனக்கு ஆசையா இருக்கு, ஆனா அவதான் உண்டே ஆக மாட்டேங்கிறாளே.
அடிப்பாவி, ஒன்ன சொன்ன நீ எனக்கே ஆப்ப வச்சுட்டியா? சொல்லவே வேணாம், சும்மாவே அது அழுவோம். இப்ப மூணு ஹவருக்கு உட்கார்ந்து அழுவோம்.
நல்லா வேணும். என்ன செஞ்ச அந்த கடவுள் மனசு வச்சதை கொடுப்பாரு.
ஐயோ ஜில்லக்கா, உங்களை சொன்னேனே, இப்ப இந்த ரெண்டுமே கிளப்பி விட்டுட்டீங்களா?
சுத்தம் சும்மாவே புலம்புங்க. என்ன செய்ய, ஏன் என் மருமகக்காரிக்கு தள்ளி தள்ளி போகுதுன்னு தெரியல. புனிதாய், எல்லாத்துக்கும் உன் பையன் தான் காரணம். ஐயா, யாரு சொன்னா எல்லாத்துக்கும் உன் பொண்ணு தான் காரணம்? இதே வேற பொண்ணா இருந்தா இந்நேரம் பிள்ளை பெத்தி என்கிட்ட கையில கொடுத்துருப்பா, இந்த அத்தைன்னு. ஓ அப்படி பேசுறியா? பாத்தியாடி மக்கா, உன் அத்தை என்ன சொல்றானே?
ஓஹோ,
இதுக்கு உன் பையன் தான் காரணம் முழுக்க முழுக்க. இல்ல உன் பொண்ணு தான் காரணம். உன் பையன் தாண்டி காரணம். இல்ல உன் மொவ தான் காரணம். நானும் பாத்துட்டு இருக்கிறேன், எப்ப பார்த்தாலும் என் பொண்ணையே சொல்லிட்டு இருக்கிறேன். குறவுல நாய் தான் குறை கூறுமா, உன் பொண்ணு தாண்டி காரணம். அப்படியே யாரு காரணம்னு பேசி முடிவெடுங்க. நல்லா வேணும், அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, விட்டுறாதீங்க. நான் வரேன் வரேன். பெரிய பொண்ணு பாத்தீங்களா, நீ ஜில்லு அவளால முடிஞ்ச வேலையை பண்ணி விட்டுட்டு போயிட்டா. இப்ப இந்த ரெண்டுங்க கிட்டே நம்ம தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். நீ தாண்டி காரணம். என்ன கை வாங்குற? அப்படிதான் வாங்குவேன், என்ன பண்ணுவ? இத வச்சே அடிப்பேன். என்னைய அடிச்சுதலடி சண்டாளி பொண்ணு. வாங்க அண்ணி போவோம். இவங்க ரெண்டு பேரும் விளையாடி முடிக்க லேட் ஆகும் போல, நம்ம அப்புறமா வருவோம். எது விளையாட்டா? கொஞ்சம் நிறுத்து பொண்ணு தாய். என்ன நம்ம ரெண்டு பேரும் ஒரு பாட்டுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கோம். அதுங்க சண்டையை மூட்டி விட்டுட்டு போயிட்டுவோம். சந்ததி சாக்குல வேர்க்கடலைய மொத்தமா நம்ம தள்ளி விட்டுட்டு போயிட்டுவோம். அட ஆமால, இது தெரியாம நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். உன் மவளும் என் மவளும் உசாரா தப்பிச்சிட்டாளுவோ பத்தியா? இட கூடாது. வா போய் அதுங்க தலையில இதை கட்டுவோம். அண்ணி முதல்ல ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அண்ணி.
வேலைனா என்ன வேலை?
எனக்கு தெரியலன்னு தான் உங்ககிட்ட கேக்குறேன்.
வாமா, சண்டை சரியாயிட்டா?
பாத்தியா பொண்ணு தாயி, வீட்டுல எம்புட்டு வேலை கிடக்கு, அதெல்லாம் ஒண்ணுச்சு கிழிக்க காணும். அதை விட்டுட்டு வேலைக்கு போறாளாமா வேலைக்கு உன் மொவ. இந்தா லட்சு பூராத்தி என் தலையில கட்டிட்டு வந்துட்டேன். புடிங்க ரெண்டு பேரும் உரிங்க.
எதுமா நாங்க உரிக்கணுமா?
ஆமா, அங்க சண்டை போட்டோன்னு அதை சாக்கா வச்சு ஓடி வந்துட்டா விட்டுற முடியுமா? ஏந்திருங்க ரெண்டு பேரும் உரிங்க. உரிச்சி அவிச்சு உப்பு மசாலா போட்டு கூடு வையி பொண்ணு தாய் அவ தலையில. என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு. இல்ல ஆண்டி, என் தலையில வைக்க சொன்னீங்க, எங்க அம்மா வச்சுட்டாங்க. இப்ப அண்ணி தலையில எப்படி வைப்பீங்கன்னு நினைச்சேன், சிரிச்சேன். எங்க வச்சு காட்டுங்க. அதுவே ஒரு நெட்டவள்ளி, அத மண்டையில எங்க வைக்க முடியும்?
ஆ, ஆ, அம்மா இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
அதனால புடி கையிலே தந்துடுறேன். ரெண்டு பேரும் உரிங்க.
அப்போனா லட்சு தூங்கிடு.
தூங்கிடு. என்ன சுமந்தி இது இப்படி தூங்கிட்டாளுவோ? இன்னைக்குள்ள இதுங்க வேலையை முடிச்ச மாதிரிதான் விளங்கிடும். வா நம்மளும் தூங்குவோம். சொந்தங்களே, மறக்காம உங்க Chotu Galatta channel bell ஐகானோட சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க சொந்தங்களே. அப்படியே கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.